Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, புருஷன் சம்பாத்தியம். மாமனாரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கிற மருமக, அதை எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுட்ருக்க கணவர். ஆனால் விமலாவுக்கு அதை புரிய வைக்கிற மாதிரி அவங்க அப்பா செஞ்ச ஒரு வேலை நம்மளையே ஆட வச்சிருச்சு. கேட்போமா? புருஷன் சம்பாத்தியம். விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடாக ஒரு கப் காஃபி கொடு. தண்ணீரையும் காப்பியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லைப்புறத்தில் உட்கார்ந்திருக்கார்? நீங்களே கேளுங்க அந்த கன்றாவிய. காப்பியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எழுந்திருச்சு உள்ள வாங்க. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோஃபாவில் அமர்த்தினான். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க? அவர் சொல்ல தயங்கினார். எதுவா இருந்தாலும் சொல்லுங்கப்பா. அவர் சொல்ல மாட்டார், நானே சொல்றேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறார். கேட்டா எங்க வச்சு தொலைச்சேன்னே தெரியலமான்னு சொல்றார். அவர் முகத்தை பார்க்க பாவமா இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமையுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவர் பேங்க்ல வேற கேஷியரா இருந்தாரு. எப்படித்தான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தாருன்னே தெரியல. விமலா, நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல. எங்க வச்சுப்பா தொலைஞ்சிச்சு? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்ப்பா எனக்கும் புரியல. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு EB ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்த்த வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் சேஷாஸ்திரியை வழியில பார்த்தேன். அவரும் EB ஆபீஸுக்கு தான் போறேன்னு சொன்னதும் நானும் அவருமா பேசிக்கிட்டே நடந்து போனோம். அங்கே ஒரே கூட்டமா இருந்தது. கூட்டம் குறையட்டும்னு நானும் அவருமா ஒரு மர நிழல்ல உட்கார்ந்தோம். தாகமா இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு நானே காசை கொடுக்கலாம்னு திரும்பி பார்த்தா பேக்கை காணோம். கடைசியில இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான் காசை கொடுத்தார். அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லப்பா, அவன் என் முன்னால தான் இருந்தான். பின்னால இருந்த வேற யாரோ தான் எனக்கு தெரியாம எடுத்திருக்காங்க. விமலா குறுக்கிட்டாள். பணப்பையை யாராச்சும் பின்னால வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமா இருக்கு. சொந்தமா சம்பாத்தியம் இருந்தா தானே காசோட அருமை தெரியும். என்னோட புருஷன் சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கணும்னு விதி. இது ஒரு தடவை தானம்மா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் தானே கஷ்டப்பட்டுட்டு வரேன். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தானே இருந்தேன். ஒரு தடவை தொலைச்சாலும் மொத்தமாக 10,000 ரூபா. சர்வ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அங்கே என்னோட வேலை பார்த்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிட்டு நிற்கக்கூடாது என்று பொரிந்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா. ஆமாம், நீங்கள் தான் மெச்சுக்கணும். சும்மா தானே வீட்டில் இருக்காரு. காலையிலையும் சாயந்தரமும் குழந்தைகளை ஸ்கூலில் கொண்டு விட சொன்னால் வயசான காலத்தில் என்னால் முடியலைன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறது.
உருப்படியாக பண்ணிட்டு இருந்தது ரேஷனில் பொருள் வாங்குறதும் கரண்ட் பில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலேருந்து ஜஹா வாங்கிக்கலாம்ல? கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலைன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் ஆமாம், நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம். இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோவில் இந்த கோவில்னு சுற்றிட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போடத்தான் நான் இருக்கேன்ல. ஏய், இப்போ என்ன பண்ணணுங்கிற? எரிச்சலுடனேயே கேட்டான் கதிரேசன். என் மேலே ஏன் எரிஞ்சு விடுறீங்க? கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு போய் விடுங்க, அப்பதான் நம்ம வீட்டோட அருமை தெரியும். என்ன மாப்பிள்ள, ஏதோ சூடான விவாதம் போல தெரியுது. சிவபூஜையில கரண்டி நுழைஞ்சிருச்சோ? கேட்டபடியே வீட்டினுள் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயில்ல ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வீட்டிற்கு மிஞ்சி போனா 40 50 கேட்பான். நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானேம்மா. சரி சரி, இந்த பையில பழங்களும் சிப்ஸும் இருக்கு, குழந்தைகள் வந்தா கொடு. முதல்ல இதை போய் உள்ள வச்சுட்டு வா. பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸை எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்க, ஜில்லுன்னு குடிங்க. அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாமா. ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா? இரண்டு உள்ளங்கையையும் ஒன்றோடு ஒன்று நன்றாக தேய்த்து சூடாக்கி பலாரென்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதிந்தாற்போல் பதிந்தன. விம்மி அழுது கொண்டே அப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனை பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். பொறுங்க மாப்பிள்ள, நான் பேசி முடிச்சிடுறேன். பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான். ஆனா எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெத்தவங்களை விட்டு கொடுக்க கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான், அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி குழந்தைகளுக்கு. நீங்களோ சம்மந்தியோ அவளை அடிச்சா புருஷன் வீட்டில் எல்லாருமா சேர்ந்து என்னை கொடுமை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் நானே 2 சாத்து சாத்தினா எவன் கேட்க போகிறான்? நான் வரேன் மாப்பிள்ள, வரேன் சம்மந்தி. காத்தாட நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. ம், நீ நல்ல மனசோட இருக்கும்போது என்னை கூப்பிடு, அப்ப வந்து சாப்பாடே சாப்பிட்டு போறேன். கம்பீரமா நடந்து செல்லும் தன் சம்மந்தியை வாஞ்சையுடன் பார்த்தார் ராமநாதன். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா புருஷன் நமக்கானவன் தான், புருஷனோட சம்பாத்தியம் மொத்தமும் நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா பெண்களுக்குமே ஒரு நினப்பு வந்துடுதுல்ல. அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு 10 ரூபாய் கொடுக்கணும்னா கூட நம்மக்கிட்ட கேட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற உரிமையை நம்மளே எடுத்துக்கிறோம். அதே நம்மளோட அப்பா அம்மாக்குன்னா நம்ம யாரையுமே கேட்கறதில்ல. இங்கே விமலாவும் கிட்டத்தட்ட அப்படி தான் நடந்துட்டுருக்கா. ஆனால் விமலாவோட அப்பா செஞ்சது கிரேட் இல்லை. அவர் எதுவுமே சொல்லலை. நீ இந்த மாதிரி தப்பு பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ணலாம் ஒன்றுமே பேசாமல் ஒரே ஒரு அடி தான் அவளுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதே புருஷன் பண்ணியிருந்தா தப்புன்னு சொல்லியிருப்போம். அப்பா பண்ணதுனால அமைதியாக ஏற்றுக்கிறாங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.